அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
என்னோடய பெரிய தங்கச்சிக்கும் எனக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டுச்சு. என் தங்கச்சிக்கு கல்யாணத்துக்கு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி தான் உப்பு தாம்பலம் நடந்தது. உப்பு தாம்பலம் நடந்து முடிஞ்சு மறுநாள் நைட்டு எங்கள் அத்தை, எங்கள் ஆயா, எங்கள் அம்மா, எங்கள் சித்தி இவங்க எல்லாருமே பேசிகிட்டே இருக்கும்பொழுது எங்கள் அம்மா திடீர்னு எழுந்து போயிட்டு கொஞ்சம் புடவைங்களை எடுத்துகிட்டு வந்து ஆயா, சித்தி, அத்தைக்கிட்ட காமிச்சாங்க. எல்லா புடவையும் பார்த்துட்டு அத்தை சொல்லிச்சு, ஒன்று ஒன்று வெயிட்டு இருக்குது, இன்னொன்று வெயிட் இல்லை, இதெல்லாம் கல்யாணத்துக்கெல்லாம் கட்டின்னு போகிறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும் சொன்னதும் அம்மா சொன்னாங்க, இவ்வளோவும் நான் பூ கட்டியே எடுத்தது தான்மா, ஒன்று ஒன்று கடத்தில் தான் எடுத்தது, வார வாரம் நான் காசு கொடுத்துருவேன், இதோடு போயிடுச்சா, இதுக்கு ப்ளவுஸ் எல்லாம் தைக்கணும், அதுக்கு தைக்கிற கூலி கொடுக்கணும், இதுக்கு எடுத்த மாதிரியே சின்ன பொண்ணுக்கும் புடவைங்க இப்போவே எடுத்துகிட்டு வரேன், இந்த பொண்ணுக்கும் ஏதாச்சும் இல்லைன்னா அது கேட்குறது வாங்கி தரேன், வீட்டுக்கு தேவையானதும் ஏதாச்சும் மளிகை சாமான் இல்லைனாலும் வாங்கி போடுறேன், இதுக்கெல்லாம் ஏது என்கிட்ட காசுன்னா கடையிலேருந்து வர பூ கட்டுறனே அதில் தான்மா. ஆனால் உங்கள் அண்ணா அதை புரிஞ்சுக்கிறது கிடையாது, எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா வீட்டை முன்னுக்கு வர வைக்கிறதுக்காக ராவும் பகலும் பூ கட்டுற சொல்லி சண்டை போடுறாங்க, இதுக்குன்ட்டு இல்லை, இன்னும் நிறைய விஷயத்துக்கு சண்டை போட்டுனே இருக்கிறாங்கம்மா அப்படின்னு எங்கள் அத்தைக்கிட்ட சொன்னதுக்கு எங்கள் அத்தை சொல்லிச்சு, அவர் எங்கள் அண்ணா அப்படி தான் புரிஞ்சுக்க மாட்டார், ஒரு பொம்பளை இவ்வளோ செய்கிறியே அது ஏன் அவருக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு தெரியல அப்படின்ட்டு, நான் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா அப்படின்ட்டு அம்மா சொல்லின்னு இருக்கும் பொழுது எங்கள் அம்மா பேசும்பொழுதெல்லாம் நான் எங்கள் ஆயாவை தான் நோட் பண்ணுறது. ஏன்னா எங்கள் ஆயா எங்கள் அம்மாவை என்ன முகபாவனை பண்ணுதுன்னு, ஏன்னா தன்னோட மகனை பற்றி சொல்லும் பொழுது எந்த ஒரு தாய்க்கும் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் அவங்க என்ன தான் பண்ணுறாங்க அப்படி முகபாவனை சேஞ்ச் பண்ணும்பொழுது உடனே கேட்கணும், ஏன் எங்கள் அம்மாவை அப்படியெல்லாம் பார்க்குற அப்படின்னு சொல்லி. ஏன்னா எங்கள் ஆயாக்கும் எனக்கும் செட்டே ஆகிறது கிடையாது, எப்போ பார்த்தாலும் எங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை தான் வரும். அதனால நான் ஆயாவை பார்த்துட்டே இருக்கும்போது, ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து எங்கள் ஆயா எதுவுமே பண்ணவே இல்லை, எல்லாமே புடவையில் ஆர்வமாயிட்டாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் புடவைங்க எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் வச்சுச்சு, இந்த புடவைங்கெல்லாம் பாருங்கன்னு சொல்லி எங்கள் தங்கச்சி.
அந்த புடவையெல்லாம் பார்த்துட்டே இருந்தாங்க. நான் மெதுவாக பக்கமாக முட்டி போட்டே நகர்ந்து போயிட்டு ஒரு அஞ்சு புடவை இருக்கும். அந்த அஞ்சு புடவை எடுத்து என் மடியில் வச்சுட்டேன். உடனே நீ எதுக்கு அந்த புடவை எடுத்த அப்படின்னு சொல்லி என்னுடைய தங்கச்சி கேட்டுச்சு. இது எல்லாமே அம்மாக்குன்னு எடுத்தது தான், இதெல்லாம் தான் உனக்காக எடுத்தது, நீ அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் இது அம்மாவுக்கு அப்படின்ட்டு நான் சொன்னேன். அதுக்கு மறுபடியும் என்கிட்ட இருந்து பிடுங்கி அந்த புடவைங்க மேலேயே வச்சிடுச்சு. நானும் பதிலுக்கு என்ன பண்ணேன், அந்த புடவையெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே நெஞ்சோடு வச்சுக்கிட்டு மடி மடியில் வச்சுட்டு அது மேலேயே படுத்துக்கிட்டேன். நான் தரமாட்டேன், இது அம்மாக்குன்னு எடுத்தது அப்படின்னு சொல்லி. கொடுத்துருமா எடுத்துன்னு போட்டோம் அப்படின்னம்மா, நீ கூட புரியாத பேசுகிறம்மா, இங்கே பாரு இதில் வந்து கருப்பு கலந்துருக்கு, கருப்பு கலந்து இருந்தால் நீ கொடுக்கக்கூடாதுன்னு தானே சொல்லுவேன், அதனால தான் நான் பிடுங்கி வச்சுட்டேன். அதுவும் இல்லாமல் இந்த ரெண்டு புடவை நீ ஆசைப்பட்டு எடுத்தம்மா, அதனால தான் நான் இதையும் மொத்தத்தையும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன், நான் தரமாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு நான் சொல்லினே இருக்கும்பொழுது கருப்பு கலர் சரி இந்த ரெண்டு புடவை கூட கொடுத்துரு, ஆனால் இந்த கருப்பு கலரை வேணாம், அதுக்கு கொடுக்க வேணாம், அது இங்கே வந்தால் கூட கட்டிக்கிட்டோம் அப்படின்ட்டு நான் சொன்னதும் எங்கள் ஆயா இதுதான் சமயம்னு பார்த்து ஜெயாக்கு கொடுக்க மனசு வரலை அப்படின்ட்டு ஏற்றி விட்டுருச்சு எங்கள் தங்கச்சியை. உடனே எங்கள் தங்கச்சி என்ன பண்ணுச்சு, மொத்த புடவையும் அப்படியே என் மேலேயே சாய்ச்சி விட்டுருச்சு. எல்லா புடவையும் சரிஞ்சு என் மடி மேலேயே விழுந்துடுச்சு. அது அப்படி பண்ணதுமே எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஆயா, அத்தை, சித்தி, சித்தி பசங்க எல்லாருமே இருந்தாங்க. எனக்கு எங்கள் ஆயா திட்டி இருந்தால் கூட எனக்கு எந்த கஷ்டமும் இருந்திருக்காது. ஆனால் எனக்கு நான் யார் ரொம்ப யார் மேலே ரொம்ப பாசமாக இருக்கனோ அவங்க என்னை அது போல் இன்சல்ட் பண்ணிட்டாங்கன்னா அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அப்படியே சின்ன பசங்க அழுகிற மாதிரி டக் தண்ணி வந்துடுச்சு கண்ணில். உடனே எங்கள் அம்மா பிடிச்சின்னு, ஏம்மா அழுகிற அதுக்கு போயிட்டு அட அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சு புடவை எடுத்து அதுக்கிட்டேயே கொடுத்துட்டாங்க. வேணாம்மா நீ அது உனக்குன்னு ஆசையாக எடுத்தது தானேம்மா, அதனால தாம்மா நான் எடுத்தேன், அதுலேயும் அதில் கருப்பு இருக்குது, அதுக்கு தான் நான் எடுத்தேன் அப்படின்னு. உடனே எங்கள் தங்கச்சி சொல்லிச்சு, எனக்கு எந்த புடவையுமே தேவையில்ல, அந்த அஞ்சு புடவை கூட இது எல்லா புடவையும் எடுத்துக்கோங்க, எனக்கு தேவையில்ல, நான் அங்கே போயிட்டே கூட வாங்கிக்கிறேன், அதாவது மாப்பிள்ளைக்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிடுச்சு. அப்படி அது சொன்னதும் தான் இன்னும் எனக்கு துக்கம் அதிகமாகிடுச்சு. எங்கள் ஆயாவும் இந்த மாதிரி சொல்லிடுச்சா, ஜெயாக்கு மனசு வரலை அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எனக்கு நம்மள அந்த மாதிரி நம்ம நல்லது தானே சொன்னோம், ஏன் நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப துக்கமாயிடுச்சு. அன்றைக்கி நைட்டெல்லாமும் அப்படியே யோசிச்சுட்டே படுத்து அப்படியே தூங்கிட்டேன். மறுநாள் பார்த்தா என்னுடைய தங்கச்சியும் பேசலை, நானும் பேசலை, அதுவும் பேசாமையே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானாக தான் அதுக்கிட்ட நகர்ந்து போயிட்டு சாரி நான் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அது பேசிச்சு. ஆனால் அதனோட தப்பு அது ஒத்துக்கவே இல்லை. நம்ம அம்மாவுக்கு தானே ஜெயா எடுத்து வச்சுச்சுன்னு என்னை புரிஞ்சுக்காமல் விட்டுடுச்சு. நானா நான் நம்ம பண்ணதும் தப்பு அப்படின்னு நினச்சிட்டு அன்னைக்கோட நான் விட்டுட்டேன். இதுதான் என்னுடைய தங்கச்சிக்கும் எனக்கும் ஏற்பட்ட மனஸ்தாபம். இதுக்கப்புறம்னா என்ன ஆச்சுன்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.